So hello guys, so இந்த வாரம் நம்ம The Legendary Hero is an Academic Honor Students மான்வோட episode 2 Tamil explanation பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் எபிசோட் 1 இன்னும் செக் பண்ணலையோ அதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துருங்க. இந்த எபிசோடு இன்னும் தரமாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், ஒரு எபிசோட் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ இப்போ வந்து நம்மளோட ஹீரோவும் சீலியா வந்து போயிட்டு இருக்கும்போது சீலியான்ற மாதிரி சவுண்டு வந்து கேட்குது. யாருன்னு சொல்லி திரும்பி பார்த்துட்டு நம்மளோட லியோ வந்து யார் எதுன்னு கேட்கும்போது அதுக்கு சீலியா வந்து இதுதான் வந்து லெவலியன் சிப்ளிங்ஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. லார்ட் அண்ட் எம்பேருன்ற ஒரு லீனேஜ்லேருந்து தான் வந்திருக்காங்க, அதாவது ஒரு பரம்பரைகள்லாம் தான் வந்திருக்காங்க. ஸோ லெவலியன் ஃபேமிலியோட சில்ட்ரன்ஸ் தான் இவங்கன்ற மாதிரி சொல்லும் போது நம்மளோட ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்கான். அதாவது நம்மளோட ஜர்டிங்கர் இருக்காங்க இல்லையா, ஜர்டிங்கர் கிளானோட ரைவல்ஸ் தான் இந்த லெவலியன் ஃபேமிலியாமா அப்படின்னு அவன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து லெவலியன் ஃபேமிலி இருக்கவங்க வந்து சீலியாவை பார்த்துட்டு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சீலியாவுமே ஆமாம் ஆமாம் ஆபர்ட் லெவலின் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது அந்த பெரிய பையன் இருக்கான் இல்லையா, அவன் பேர் வந்து ஆபர்ட் லெவலின், நான் கடைசி வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். உன் பக்கத்தில் இருக்கிறது யார் அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்கும் போது இது வந்து ஹவுஸ் ஆஃப் லவ்லேருந்து வந்திருக்க லியோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு நோபல் ஃபேமிலி, கிங்டம் ஆஃப் டெலட்குள்ளே இருக்க ஒரு நோபல் ஃபேமிலின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அவன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த அண்ணன் இருக்கான் இல்லையா, ஸோ அவன் வந்து நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக இதில் இருக்க டாப் ஸ்பாட் எந்த தான் சீலியா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தங்கச்சி செல்சியை கூப்பிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து கிளம்புறான். அதாவது இவங்களுக்குள்ளேயே வந்து ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க அண்ணன் வந்து நம்மளோட ஹீரோ ஒரு மாதிரி லைக் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துட்டு போயிருப்பான். அப்போ சீலியா வந்து இவனுங்களுக்கு கொஞ்சம் திமிரு இன்னுமே அதிகமாகிடுச்சு, இவனுங்களை கண்டிப்பாக நான் வந்து நொறுக்க போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு சீலியாவை பயங்கர கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருப்பா. ஸோ இப்போ வந்து ஒரு ப்ரொஃபஸர் வந்து உள்ளே வராரு. ஸோ உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி எல்லாருமே வந்து இங்கே கேதர் ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நின்று பேசிகிட்டு இருக்காரு ஒரு கேதரிங்கில். ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே வந்திருக்கிறது லூமின் அகாடமியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு இல்லையா. ஸோ இங்கே நடுவில் இருக்கார் இல்லையா, ஸோ இவர் தான் வந்து இந்த லூமின் அகாடமியோட ப்ரொஃபஸர். ஸோ அவரோட பேர் வந்து ஆல்பி ஜெரானாமா. ஸோ அவர் வந்து என்னோட பேர் வந்து ஆல்பின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஸோ ஆக்சுவலாக இவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபேமஸான ஒரு ஹீரோ இவர். ஸோ நம்ம ஹீரோக்கு வந்து யாருமே தெரியாது. ஸோ அதனால யார் இதுன்னு கேட்கும் போது உனக்கு இவர் வந்து தெரியாதா, ஹீரோ ரெக்கார்டில் இருக்க ஒரு மெயினான ஹீரோ இவர். ஸோ கிட்டத்தட்ட இந்த எரால ஒரு சில பீப்புள்ஸை தான் வந்து நம்ம ஹீரோன்னு கூப்பிடுவோம், அதில் ஒரு ஹீரோ இவர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம ஹீரோ வந்து நோட் பண்ணுறோம், இவரோட லெஃப்ட் கண்ணில் மட்டும் மானம் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து வெளியே வந்துட்டுருக்கு. இதை வந்து நம்ம ஹீரோவுமே வந்து நோட்டீஸ் பண்ணுறான். இப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ட்ரையல்ஸில் வந்து ரெண்டு டைப்ஸ் வந்துருக்கு. ஒன்று வந்து 1-on-1 combat, இன்னொன்று வந்து மான்ஸ்டர் சப்ஜுகேஷன். அதாவது நீங்கள் 1-on-1 வந்து ஃபைட் பண்ணிக்கிறது, இன்னொன்று வந்து மான்ஸ்டர்ஸ் கூட வந்து சண்டை போடுறது. ஸோ ஈச் பர்சன்ஸ்க்குமே வந்து அதுலேருந்து நிறைய டேர்ன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன் இந்த மெத்தட் வந்து ரொம்பவுமே டிடிஎஸ், அதாவது ரொம்ப மோசமாக வந்து இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு ஹீரோ ரெக்கார்டை வந்து ஓப்பன் பண்ணி ஆல்பிஸ் வேர்ல்டுன்ற ஒரு இடத்த வந்து அவர் வந்து ஓப்பன் பண்ணுறாரு. அதாவது இங்கே இருக்க மொத்த பேரையும் வந்து ஒரு இடத்துக்கு வந்து அவர் வந்து டெலபோர்ட் பண்ணுறாரு. ஸோ இதோட பேர் வந்து வைல்டு ஃபாரஸ்ட்ன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு சாப்டர் வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி நம்மளுக்கு வந்து காட்டுறாங்க. ஸோ அப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நிமிஷம் பயமே வந்துடுது, ஏன்னா அது ரொம்ப மோசமான ஒரு டெலிபோர்டேஷனாக இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, ஹீரோ ரெக்கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் கிடையாது, இதில் தான் நிறைய பேரோட எபிலிட்டியோட வேல்யூஸ் வந்து இருக்குது. அதாவது ஒரு ஹீரோஸ் வேர்ல்டுக்குள்ளே மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் வந்து லைக் எப்படின்னா பழைய ஹீரோஸ் இருக்காங்க இல்லையா, பாஸ்ட் ஹீரோஸ், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து இந்த ரெக்கார்டுக்குள்ளே தான் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்படி வந்து இந்த ஹீரோ வேர்ல்டுக்குள்ளே போய் நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களால் வந்து ஒரு ப்ரீவியஸ் ஹீரோவோட பவர்ஸ் வந்து இன்னஹெரிட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இதில் இருக்க முக்கியமான ஒரு மேட்டரு. அப்படி இருக்கும்போது நம்ம ஹீரோவுமே வந்து எக்ஸைட் ஆகி வந்து பார்த்துட்ருக்கான். ஏன்னா ஒரு ஹீரோவோட இதை வந்து பவரை வந்து உங்களால் இன்னஹெரிட் பண்ண முடியுன்றது ஒரு நல்ல விஷயம் இல்லையா. ஸோ அதுவும் இல்லாமல் அது வந்து ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயம். ஸோ அதனால வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோ ரெக்கார்டுன்றது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் மட்டும் கிடையாது, இதில் நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குன்றதை நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து காமிச்சிடுறாங்க. இது வந்து சீலியாவுமே இந்த டெலபோர்டேஷனை பார்த்து ஒரு மாதிரி பயந்துடுறாங்க. ஏன்னா கொஞ்சம் மோசமாக இருக்கும். ஏன்னா அத்தனை பேரையும் வந்து கண்ணுக்கு முன்னாடி ஒரே டைமில் டெலபோர்ட் பண்ணுறாங்களே, இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்மளோட ஹீரோ மொத்த பேரையும், அதாவது சீலியா, ஹீரோ, அதுக்கப்புறமா அந்த லெவலியன் ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாரையுமே வந்து ஒரு இடத்துல வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, டெலபோர்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் நம்ம ஹீரோ வந்து பார்க்குறான், இதுதான் ஹீரோஸோட வேர்ல்டு போல் அப்படின்னு அவன் சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருக்கான். இப்போ தான் இந்த பிளேஸை பற்றி காட்டுறாங்க. ஸோ இந்த பிளேஸோட பேர் தான் வைல்டு ஃபாரஸ்ட்டு. ஸோ இதோட அப்ஜெக்டிவ் வந்து ரொம்பவுமே சிம்பிள், நீங்கள் வந்து சர்வை பண்ணணும், அவ்வளோதான். ஸோ ஒன்று நீங்கள் வந்து ஃபோர்ஸஸாக ஜாயின் பண்ணி, அதாவது உங்களோட எனிமீஸ் கூட ஜாயின் பண்ணி டீமாயே மற்றவங்களை எலிமினேட் பண்ணுறது, இல்லை நீங்கள் என்ன பண்ணாலும் சரி நீங்கள் கடைசி வரைக்கும் சர்வை பண்ணுறது தான் உங்களோட அப்ஜெக்டிவே. ஸோ உங்களுக்கு வந்து இந்த கேம் விட்டு எக்ஸிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட கையில் இருக்க அந்த ஆர்பை உடச்சிங்கன்னா வந்து போதும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்க்குறான், இந்த பிளேஸ் அதே மாதிரி தான் இருக்குது, முதல்ல இருந்த மாதிரியே தான் இருக்குது. பட் இந்த இடம் வந்து முதல்ல எல்வன் ஃபாரஸ்ட், அதாவது எல்வ்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து வாழ்ந்த ஒரு ஃபாரஸ்ட்டாக இருந்துச்சாமா. ஸோ அதுக்கப்புறமா விச் குவீனான செலட்னான ஒருத்தவங்க வந்து மொத்தமாக பொல்யூட் பண்ணி மொத்தத்தையும் வந்து மாற்றிட்டதாக வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பக்கத்தில் வந்து சத்தம்லாம் கேட்குது, இது என்ன ரொம்ப பயங்கரமாக இருக்குது, நான் வந்து திருப்பி போகணுன்ற மாதிரி சொல்லிட்டு எல்லோரும் கத்துறதெல்லாம் வந்து கேட்குது. அப்போ பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து இதெல்லாம் ஒரு இல்யூஷன் தான், இதை பார்த்து ஏன் பயப்படுறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோ வந்து இல்லை இல்லை அப்படிலாம் வந்து கிடையாது, ஆக்சுவலாக இந்த உலகம் வந்து இந்த எக்ஸாமினரோட மெமரிஸ்லேருந்து வந்திருக்கலாம், பட் இங்கே நடக்கிற எல்லா விஷயமே உண்மை தான். அதாவது இதுக்கு மேலே அவங்க ஃபேஸ் பண்ண போகிற டெட்லியான ஹசார்ட்ஸு, அதுவும் இல்லாமல் லைக் ரொம்ப ஏடாகூடமான டேஞ்சரஸான விஷயங்கள்லாம் வந்து உங்களோட உயிரே எடுக்கிற அளவுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்க்குறான். அப்போ வந்து ஒரு டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து இதெல்லாம் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து ஓரளவுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஐடியா இருக்கு இல்லையா, ஏன்னா அவன் ஆக்சுவலாக ஒரு பழைய ஹீரோ தானே. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு திடீர்னு ஒரு அட்டாக் வந்து அவன் பக்கத்தில் வந்து வருது. நம்ம ஹீரோ வந்து டாச் பண்ணிடுறான். டாச் பண்ணோன்னே, நம்ம ஆல்ரெடி மீட் பண்ணோம் இல்லையா அப்படின்னு அவன் சொல்லிட்டு ஒருத்தி வந்து உள்ளே வரா. வந்துட்டு ஜேர்டிங்கர் கிளானை சேர்ந்த ஒருத்தனை வந்து நான் எலிமினேட் பண்ணணுன்னா எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம்தான் அப்படின்னு அவன் சொல்லிட்டா வந்து வரா. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த லெவலியன் ஃபேமிலியோட அந்த அந்த ஆபர்டோட தங்கச்சி இருக்கா இல்லையா, அவ தான் செல்சி. ஸோ செல்சி வந்து இந்த இடத்துல வரா. வந்துட்டு நம்ம ஹீரோ வந்து பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்து நான் பிளாவ் ஃபேமிலியோட மெம்பர், ஜேர்டிங்கர் கிளானோட மெம்பர் கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறான். ஏன்னா ஸ்டார்டிங்கில் அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து நம்ம ஹீரோ ஹீரோயினாக அங்கே தானே பார்த்துருப்பாங்க. அதாவது நம்மளோட லியோவையும் சீலியாவையும் அந்த இடத்துல ஒன்றா தானே பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால இவங்க ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்க நினச்சிருப்பாங்க. பட் நம்ம ஹீரோ வந்து அப்படி கிடையாதுன்னொடனே அடுத்த அட்டாக்கை வந்து ரெடி பண்ணி வின் சிக்கிள்ன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு அட்டாக் வந்து பண்ணுறா. அட்டாக் பண்ணிட்டு நீ சீலியா கூட தானே இருந்த அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோ வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். ஏன்னா இப்போ அவள் யூஸ் பண்ணா இல்லையா ஒரு ஸ்பெல்லு, இது வந்து பாஸ்ட்டில் எக்ஸிஸ்டே ஆகலை. பட் ஆனால் இவ யூஸ் பண்ணுற பேசிக்ஸ்லாம் வந்து சேமாக தான் இருக்குது. பட் இந்த ஸ்பெல்லே வந்து முதல்ல இல்லை, அப்போ புதுசாக உருவாயிருக்குன்றதை நம்ம ஹீரோ வந்து புரிஞ்சுக்கிறான். ஸோ அந்த இடத்துல வந்து அவன் என்ன யோசிக்கிறான்னா, என் முன்னாடி இவ வந்து நின்றுட்டு இருக்கான்றதை பார்த்துட்டு இருக்கும்போது அவள் வந்து என்ன பண்ணுறான்னா, பரவாயில்ல நான் வந்துமே வந்து நீ ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்க, ஆனால் இது வந்து நல்லது கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு அவள் அடுத்த ஸ்பெல்லை வந்து ரெடி பண்ணுறா. பட் அவள் ரெடி பண்ணி அட்டாக் பண்ணும்போது நம்ம ஹீரோ வந்து ரொம்பவுமே காமாக இருக்கான். லைக் அவனோட ஃபேஸில் எந்த ஒரு பதட்டமே கிடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம ஹீரோ வந்து ஆராவை இன்னும் அன்லாக் பண்ணல இல்லையா? ஸோ அதனால வந்து அவளுமே வந்து பார்த்துட்டு இருப்பான், ஏன் இவன் ஆரா யூஸ் பண்ணாமல் இருக்கான்னு சொல்லிட்டு. இவன் வந்து ஒரு அட்டாக் பண்ணும்போது நம்ம ஹீரோ வந்து ஸ்வாடை வச்சு அசால்ட்டாக பிளாக் பண்ணிடுவான். லைக் லிட்டரலாக அவளுக்கு வந்து ஒன்றுமே புரியாது, இவன் எப்படி வந்து இதை பிளாக் பண்ணுறான், இவன் வந்து ஆரா யூஸ் பண்ணியுமே நான் வந்து பார்க்கல, ஸோ இவனோட ஆராவோட ஆட்ரிபியூட் எதனா டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா அப்படின்னு நான் சொல்லிட்டு அவன் வந்து யோசிக்கும் போது நம்ம ஹீரோ வந்து உன்னோட அட்டாக் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, ஏன் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஃபோர்ஸஸாக வந்து ஜாயின் பண்ணக்கூடாது, அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஏன் ஒரே டீமில் வந்து ஜாயின் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கேட்கும்போது நம்மளோட ஹீரோ வந்து சொல்லுவான், இந்த மாதிரிலாம் ஏன் ஜாயின் பண்ணக்கூடாது, அதுவும் இல்லாமல் லைக் ரொம்ப நேரம் வந்து யார் சர்வை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் மோஸ்ட் பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சார்சரஸாக நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு பாயிண்ட் தேவை இல்லையா அப்படின்னு சொல்லி அவ வந்து கேட்கும் போது அதுக்கு அவள் வந்து என்ன சொல்கிறான்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு பேட்டில் மேஜ், ஸோ அதனால நீ வந்து என்னோடய அட்டாக் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு சொன்ன இல்லையா, அப்போது இதுக்கு ரெடியாக இருந்துக்கோன்ற மாதிரி சொல்லும் போது, ஏ நான் சொன்னது உனக்கு கேட்டுச்சுல, நான் எதுக்கு சொன்னேன்னா உன்னோட மேஜிக் வந்து வின் மேஜிக், ஸோ உன்னோட அட்டாக் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்குது, உன்னோட பவர் வந்து நல்லா யூஸ் பண்ணனா எதனா வந்து பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்லும் போது ஒரு டேரக்ட் டிசெண்டன்ட்டான, அதாவது லெவ்லின் ஃபேமிலியோட ஒரு டேரக்ட், அதாவது ஸ்ட்ரைட்டாக பரம்பரையிலேருந்து வந்த ஒரு ஆளுக்கு நீ வந்து லெக்சர் எடுக்கிறியான்ற மாதிரி சொல்லிட்டு அவள் இன்னுமே வந்து பயங்கர கோவப்பட்டுட்டு அவள் அடுத்த அட்டாக்ஸ் வந்து பண்ணுறா. விண்ட் சிக்கிள் விண்ட் ஆரோஸ்ன்ற மாதிரி சொல்லிட்டு மற்ற அட்டாக்ஸ்லாம் வந்து பண்ணுறா. அப்படி பண்ணும்போது நம்மளோட ஹீரோ ஒரு செகண்டில் வந்து அதை டாச் பண்ணி அவன் அங்கேருந்து காணாமலே போயிடறான். அவளுக்கு வந்து ஒன்றுமே புரியாது, ஏன் வந்து இவனோட மானவோட ட்ரேஸ் கூட என்னால் வந்து பண்ண முடியல, இவன் எங்கே தான் போனான்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து பார்த்துட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ டாச் பண்ணி மூஞ்சி மேலேயே ஒரே குத்து தான் வைப்பான். அப்படியே அவ அந்த இடத்துல வந்து நாக் அவுட் ஆன மாதிரி ஆயிடுவா. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஹீரோ வந்து இதை விட பொலைட்டாக வந்து உன்னை என்னோட டீமில் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு கேட்கணுமான்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்கான். அப்போது அவ வந்து அப்படியே முட்டியை வந்து போட்டு அந்த அடி அடிச்சிருப்பான் இல்லையா. இப்போ என்ன பண்ணுவான்னா ஒரு கட்டையில் வந்து அவளை கட்டி அப்படியே லைக் நிற்க வச்சிருவான். ஸோ அவள் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் நம்ம ஹீரோ வந்து ஒரு மாதிரி வில்லத்தனமாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிறத வந்து காட்டுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆடியன்ஸில் வந்து உட்காந்து ஏ ஸ்டார்ட் ஆகுதுன்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி வந்து காட்டுறாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கட்டையில் வந்து இவளை கட்டி வச்சு நம்ம ஹீரோ வந்து ஆப்போசிட்டில் மந்திரம் போடுற மாதிரி உட்காந்துருப்பான். ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ நம்ம என் பண்ணிக்கலாம் கைஸ்.
ஸோ இந்த எபிசோட் வந்து எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ எபிசோட் 1 வந்து ஒரு மாதிரி மாடரேட்டாக போயிருந்தாலும் எபிசோட் 2 ஓரளவுக்கு நல்லாவுமே வந்து போயிருக்கு. இதுக்கு மேலே வர எபிசோட்ஸ்லாம் இன்னுமே தரமாக இருக்கும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். So bye.